சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் 2022 நடந்த குரூப் 2 சம்பந்தமான tnpsc அப்டேட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். 2022 நடந்த குரூப் 2 எக்ஸாமுக்கான மெயின்ஸ் ரிசல்ட் வந்து ஜனவரி 12 விடுவதாக tnpsc தரப்பில் வந்து ஏற்கனவே வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி tnpsc தரப்பில் வந்து ஆனுவல் பிளானரும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த 2022 நடந்த குரூப் 2 எக்ஸாமினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அது சம்பந்தமான அப்டேட்டை தான் நம்ம வந்து இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது 2022 நடந்த tnpsc group 2 எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன். ஓகேங்களா? அதில் என்னென்ன போஸ்டிங்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இப்போ எது எதெல்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதை நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஒரு ஓரலாக நம்ம என்ன பண்ணலாம், சைடு வாக்கிலே பார்த்துடலாம். அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க இன்டர்வியூ போஸ்ட், நான் இன்டர்வியூ போஸ்ட் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? இந்த இன்டர்வியூ போஸ்ட்லாம் ஆல்ரெடி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 116 போஸ்டிங் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி அவங்க வந்து 116 போஸ்டிங் அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ணும்போது கொடுத்துருந்தது. அதுக்கப்புறம் வந்து அட்டண்டம் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க 3Dன்னு சொல்லிட்டு. இப்போ 24/12/2023 இன்னைக்கு அவங்க வந்து ரிலீஸ் பண்ணதில் நிறையா இது வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் வந்து நிறையா இதை வந்து ஆட் பண்ணி இப்போ இன்டர்வியூ போஸ்ட் மட்டும் 116லேருந்து 140 மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இன்டர்வியூ போஸ்ட் மட்டுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா 140 வேக்கன்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நம்ம கம்பேர் பண்ணும்போதே இப்போ இந்த ப்ரொபேஷன் ஆஃபீஸர் அப்படின்றது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அப்போ அதை நம்ம பார்த்தோம்னாலே தெரிஞ்சு போயிடும் அதில் ஏதாவது மாற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே 2 போஸ்டிங் தான் கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? ரிலீஸ் பண்ணும்போது நம்மளுக்கு 2 போஸ்டிங் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து 4 போஸ்டிங்காக மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சப் ரிஜிஸ்ட்ரேட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அது முதல்ல 17 போஸ்டிங் தான் இருந்தது. இப்போ அதே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா 26 போஸ்டிங்காக மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? இதுதான் ஃபைனல். அதாவது இந்த போஸ்டிங்க்கு இவ்வளோ வேக்கன்சி அப்படின்றது இதுதான் ஃபைனலைஸ். 2 முதல்ல இருந்துச்சு, இப்போ 4ஆ மாற்றிருக்காங்க, 2 ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதே மாதிரி இது 17ஆ இருந்தது, இப்போ 26ஆ அவங்க மாற்றிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பிரான்ச் அசிஸ்டன்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த இது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எவ்வளோ இருந்துச்சு பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. ஓகேங்களா? ஏற்கனவே வந்து மொத்தமாக சேர்த்தும் போது பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்துச்சு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதே என்ன பண்ணியிருக்காங்கன்னா 43ல இருந்ததை வந்து 56ஆ ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? கூடுதலாக வந்து வேகன்சியை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்டர்வியூ போஸ்ட் மட்டுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா 140 போஸ்டிங்காக என்ன பண்ணியிருக்காங்க, 116லேருந்து 140 போஸ்டிங்காக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சேலரியில் பேக்கேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 36,900 அப்படின்றதுலேருந்து ஸ்டார்டிங் ஆகும் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த போஸ்டிங்லாம் நீங்கள் வந்து இப்போ நிறைய பேர் வந்து போஸ்டிங் கம்மியாக இருக்குன்னு சில நேரத்தில் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா இதெல்லாம் நம்ம வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சிருப்பீங்க. இப்போ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணதுனால இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கன்சிடர் பண்ணிக்கோங்க அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இந்த வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறது மூலமாக நிறைய பேருக்கு கூடுதலான நபர்கள் வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? எனக்கு பார்டரில் வருங்க அப்படின்னு திங்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்கும் இது வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும் அப்படின்றது நல்லா தெரியுது. சரிங்களா? உங்களோட உழைப்பு என்னைக்கு வேஸ்ட் ஆகாது அப்படின்றத நீங்கள் எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? உழைப்பு 100% நம்ம கொடுத்தோம்னா அதற்கான 200% அவுட்புட்டை நம்மளுக்கு கடவுள் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுப்பாரு அப்படின்றத எப்போதுமே மறந்துடாதீங்க. ஓகேங்களா? இப்போ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நான் இன்டர்வியூ போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முனிசிபல் கமிஷனர் வந்து 9 போஸ்டிங் தான் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அவங்க ஸ்டார்டிங்கில் 9 போஸ்டிங் தான் கொடுத்துருக்காங்க. இது நல்ல போஸ்டிங் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஓகேங்களா? நல்லா இதில் போனால் நம்ம வெல்த்தாக இருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சி தான் இந்த இதுக்கு போகக்கூடியது. ஓகேங்களா? போன தடவையே உங்களுக்கு தெரியும், நிறைய இன்டர்வியூ போஸ்ட்டை நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு வந்து போன தடவை என்ன பண்ணியிருக்காங்க, கால்ஃபர் பண்ணும்போது நிறைய தான் மாற்றிருந்தாங்க. அப்படின்றதுனால தான் நிறைய பேர் இந்த எக்ஸாம் வந்து குரூப் 2 எக்ஸாம் வந்து நிறைய பேர் டார்கெட் பண்ணாங்க. சரிங்களா? அதுலேயும் இந்த முனிசிபல் கமிஷனராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பகுதி தான். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேகன்சி வந்து 9 இருந்ததை இப்போ என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 30 மாற்றிருக்காங்க. 9 இருந்ததை 21 போஸ்டிங்கை வந்து ஆட் பண்ணி 30 கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீனியர் இன்ஸ்பெக்டர் ஆஃபீஸ் கோஆபரேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா 291 + 3 போஸ்டிங்கை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ 291 தான் இருந்துச்சு, இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, 3 போஸ்டிங் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர், ஹேண்ட்லூம் இன்ஸ்பெக்டர் இதெல்லாம் வந்து என்னது பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதெல்லாம் முதல்ல இல்லை, இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ அப்டேட் பண்ணி ஒரு வேகன்சி போட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன அப்டேட் அப்படின்றத வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ ரெவன்யூ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா revenue assistant in revenue department அப்படின்னு ஓவராலாக அவங்க முத முதல்ல நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணும்போது, நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணும்போது 446 போஸ்டிங் தான் இருந்துச்சு. இப்போ அவங்க என்ன பண்ணிருக்காங்க, 564 போஸ்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி 118 வேகன்சி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரெவன்யூ அசிஸ்டன்ட்ல. இதே மாதிரி ரூரல் டெவலப்மெண்ட் அப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயும் நிறைய இதை என்ன பண்ணிருக்காங்க, assistant in division of rural development and Panchayat Raj டிபார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா இதுலேயும் அவங்க என்ன பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா நிறைய இதை ஆட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது எல்லாத்தையும் சேர்த்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கூடுதலான வேகன்சியை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸாக அவங்க வந்து கொடுத்து நீட்டாக முடிச்சிருக்காங்க. இந்த ஓவராலாக பழைய நோட்டிஃபிகேஷனுக்கும் இப்போ கொடுத்ததுக்கும் பார்த்தீங்கன்னா ஓவராலாக எவ்வளோ வேகன்சி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 550க்கு மேற்பட்ட வேகன்சியை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், இன்னொரு 500 பேர் வந்து வேலைக்கு போக போகிறாங்க. ஒரு 550 பேர் வந்து இன்னும் கூடுதலான நபர்கள் வந்து குரூப் 2 எக்ஸாமுக்கான செலக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம இது பார்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பதிவை வந்து tnpsc தரப்புல இந்த ஞாயிற்றுக்கிழமை விடுறதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 12 நம்ம ஏற்கனவே டவுட் பட்டோம். ஓகேங்களா? ஜனவரி 12 குரூப் 2 மெயின்ஸ்க்கான ரிசல்ட் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து tnpsc தரப்பு மேலே வந்து மேலும் வந்து நம்ம கேள்விகளை வந்து எழுப்பும் போது அவங்க வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை முதற்கொண்டு நாங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம் குரூப் 2 மெயின்ஸ் ரிசல்ட்டுக்காண்டி அப்படின்றத அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த பதிவை நம்ம வந்து tnpsc தரப்புல வந்து நம்ம பார்க்கலாம். அப்போ இதனுடைய வெளிப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 12 அப்படின்றது mains result, group 2 mains result வந்து கன்ஃபார்மாக வரப்போகுது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஏற்கனவே நீங்கள் வந்து என்ன பண்ணிருப்பீங்க, மெயின்ஸ் ரிசல்ட் வந்தோடனே நான் இந்தந்த டிபார்ட்மெண்ட்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து நோட் பண்ணி வச்சிருப்பாங்க. இதெல்லாம் நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நோட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு கூடுதலான ஆப்ஷன்கள் வந்து கூடுதலான ஆப்ஷனை நீங்கள் என்ன பண்ணலாம், சில போஸ்டிங்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை வந்து இங்கே வந்து tnpsc தரப்பில் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அப்படின்றதுனால இந்த பதிவை வந்து ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு லைக் போட்டுட்டு போயிருங்க. அதே மாதிரி tnpsc சம்மந்தமான நிறைய அப்டேட்ஸ் இனிமே உங்களுக்கு ரெகுலராக உங்களுக்கு நம்மளுடைய சேனலில் வரும். அதனால் Onlinemania சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.